அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலாண்டு பொதுத் தேர்வு 2025 அறிவியல் விடை குறிப்பு பார்க்கலாம். 1 சைக்கிள் பந்தயம், 2 இருகுவிய லென்ஸ், 3 சுழி, 4 கார்பன் டை ஆக்சைடு, 5 நாகமுலாமிடல், 6 நீர், 7 அகத்தோல், 8 வெப்பரத்த, 9 எஸ்ஏ கணு, 10 டியூராமேட்டர், 11 வெண்டு, 12 மகரந்தத்தாள் வட்டம், சூலக வட்டம். எல்லாமே புக் பேக் கொஸ்டின் தான். அதுக்கப்புறம் நியூட்டன் இரண்டாம் விதி, விசை ஈக்குவல் டு நிறை இன்ட்டு முடுக்கம், F equal to MA. குவிலன்ஸ் குவிலன்ஸ் வேறுபடுத்துக, மெய்பிம்பம் மாயபிம்பம். அடுத்து வந்து தூரப்பார்வை குறைபாட்டை சரி செய்யும், கிட்டப்பார்வை குறைபாட்டை சரி செய்யும். மூலக்கூறில் அணுக்களின் எண்ணிக்கை மூலக்கூறின் அணுக்கட்டு எண் ஆகும். பாஸ்பரஸின் அணுக்கட்டு எண் 4. ஏ மற்றும் பி என்னன்னு கேட்குறாங்க. A aluminium, B aluminium oxide. அப்புறம் கரைதிறன் வரையறு, கரைபொருள் நிறை பை கரைப்பான் நிறை. ஆக்சிசோம் படம், தலை தண்டு அடிப்பகுதி. சரியா தவறா பார்த்தீங்கன்னா தவறு, மூளை வரும். அப்புறம் ரெண்டாவது சரி. சீம்பால் என்றால் என்ன? குழந்தை பிறப்பிற்கு பிறகு பால் சுரப்பில் முதன் முதலில் வெளிப்படும் பால். அப்புறம் இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா V equal to W by Q, 100 10ஆல் வகுத்தா 10 வோல்ட் வரும். பொது ஈர்ப்பு விதியின் பயன்கள், புதிய விண்மீன்கள், புதிய கோள்கள் பற்றிய நாலேஜை தருகிறதுன்னு ஏறணும். கிட்ட பார்வை தூர பார்வை எழுதியிருப்பாங்க. எல்இடி விளக்கின் நன்மைகளை பட்டியலிடுக. மாசு ஏற்படுத்தாது, மலிவு விலை, மின் சிக்கனம், அப்புறம் வந்து வெப்பத்தை வெளிப்படுத்தாது, நீண்ட நாட்கள் உழைக்கும், இதெல்லாம் எழுதலாம். அடுத்து ஒரு மோல் ஒரு மோல் வரும், 1க்கும் 3க்கும். இந்த கால்சியம் கார்பனேட்டின் கிராம் மூலக்கூறு நிறை பார்த்தீங்கன்னா இது அதற்கான ஃபார்முலா, 100 கிராம் வரும். அடுத்து இந்த பொறுத்துக்க பார்த்தீங்கன்னா காற்றில்லா வறுத்தல், காற்றில்லா சூழ்நிலை சூடேற்றும் நிகழ்வு, ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினை, அலுமினியம் வெப்ப ஒடுக்க வினை, பற்குழி அடைத்தல், சில்வர் டின் ரசக்கலவை, 18ஆம் தொகுதி தனிமங்கள், மந்தவாயுக்கள், திரவத்தில் வாயு சோடா நீர், திரவத்தில் திண்மம் ரசக்கலவை அல்லது உப்பு கரைசல் ஏறலாம். அடுத்து அட்டையில் ஒட்டுண்ணி தகவமைப்பு, நாளமுள்ள சுரப்பி, நாளமில்லா சுரப்பி, அதெல்லாம் எழுதியிருப்பாங்க. அடுத்து இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா கரைபொருளின் கன அளவு வகுத்தல் கரைசலின் கன அளவு வரும். 3.5 15ஆல் வகுத்து 100ஆல் பெருக்குனா 23.3%. நல்லியல்பு வாயு சமன்பாடு, அது சமன்பாட்டை டிரைவ் பண்ணோம். PV equal to RT. மின்னோட்டம் என்றால் என்ன? ஓரலகு காலத்தில் பாயும் மின்னோட்டங்களின் இயக்கம். மின்னோட்டத்தின் அலகு ஆம்பியர். ஒரு ஆம்பியர் ஈக்குவல் டு ஒரு கூலும் பை ஒரு வினாடி. இதை அம்மீட்டரில் இணைக்கணும், தொடர் சுற்றில் இணைக்க வேண்டும். நவீன அணுக்கொள்கையின் கோட்பாடுகள், அணு என்பது பிளக்கக்கூடிய துகள், அந்த பாயிண்ட் எழுதியிருப்பாங்க. அடுத்து ரத்தத்தின் பணிகள், சரிங்களா? கொஞ்சம் எளிமையாக தான் இருக்குது. டீட்டெயிலு 2 மார்க்கு, 4 மார்க் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இது போன்ற வினாத்தாளை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.